ஒரு காலத்தில் ravanan என்றால் யாரும் எதிர்த்து பேசவே முடியாது. அவனிடம் பல வரங்கள் இருந்தது, வலிமை இருந்தது, அறிவும் இருந்தது. ஆனா அந்த வலிமை எல்லாமே ஒரு அகந்தையுடன் வந்தது. அந்த நேரம்தான் ரம்பா என்ற அப்சரகன்னி நலகுபேரன் என்ற குபேரனின் மகனுடன் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தாள். அங்கு ravanan வந்தான். அவள் அழகைக் கண்டு கவர்ந்தான். பிறகு அவளது சம்மதம் இல்லாமலே ரம்பாவை தொட்டான். ரம்பா அதற்காக மிகவும் வேதனைப்பட்டாள். தன்னுடைய விருப்பமின்றி அவனது தொடுகையை அவமானமாக நினைத்தாள். இது நலகுபேரனின் காதில் பட்டதும் அவன் கடுமையாக கோபப்பட்டான். உடனே ராவணனை சபித்தான். இனிமேல் எந்த ஒரு பெண்ணையும் அவளுடைய சம்மதமின்றி நீ தொட முயன்றால் உன் சிரசுகள் உடனே வெடித்து நொறுங்கும். இது ஒரு சாமானிய சாபம் இல்ல, ஒரு தேவபுத்திரன் கொடுத்த சக்தி வாய்ந்த சாபம். அதுக்கு பிறகுதான் ravanan ஒரு பெண்ணை பார்க்கும் போதெல்லாம் பயம் கொண்டான். விருப்பம் இல்லாமல் தொட்டால் என்ன நடக்கும் என்று தெரிந்திருந்தது. அதனால்தான் சீதையை கடத்திய பிறகும் ravanan அவளை ஒருபோதும் தொட முடியவில்லை.